சிம்பிளான ஹெல்த்தியான ragi rava upma கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் ரொம்ப ஸ்டிக்கி இல்லாமல் பர்ஃபெக்டாக சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக அப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 10 மினிட்ஸில் பண்ணக்கூடிய வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு சாம்பார் சட்னி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு 1/2 கப் ரவை எடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். நெய் இருந்தால் நெய் போட்டு கூட நீங்கள் ரோஸ்ட் பண்ணலாம். ரவையை வறுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உப்புமா ஸ்டிக்கி இல்லாமல் இருக்கும், அதாவது ஒட்டாமல் வரும். ஸோ ரவையை வந்து நம்ம வறுத்ததுக்கப்புறம் தான் ராகி மாவு வந்து போட போகிறோம். இந்த ராகி மாவுமே வந்து பார்த்திங்கன்னா 1/2 கப் போட போகிறோம். இது வந்து 3 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ண திரும்ப. நீங்கள் கிளாஸாக இருந்தால் என்ன பண்ணணும்னா, ஒரு கிளாஸ் சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் ரவையும் ஒரு கிளாஸ் ராகியும் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது 1:1 அந்த கணக்கில் நம்ம எடுத்துக்கணும். ஸோ பர்ஃபெக்டாக ரோஸ்ட் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இதுக்கப்புறம் ஆயில் போட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிலக்கடலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இல்லை வரமிளகாய், இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கணும். அதாவது அந்த வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகணும். தேவைப்பட்டால் உப்பு போட்டு நீங்கள் வதக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் போடலாம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரவா உப்புமாவுக்கு. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூள் போடுறோம். இது வந்து டேஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் மிளகாய் தூள் போட்டால் அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக இருக்காது. இதெல்லாம் போடும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம தக்காளி போடுறோம். தக்காளியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரவைக்கும் அந்த ராகிக்கும் ஒரு நல்ல ஒரு புளிப்பு தன்மையை கொடுக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் ஃபைனலாக லெமன் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். இது பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் கேரட்டும் கேப்சிகம் இல்லை பீன்ஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணால் பர்ஃபெக்டாக ரோஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கும்போது நம்ம ரவையெல்லாம் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரட்டும் கேப்சிகம் ரொம்ப ஓவர் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓவர் குக் ஆச்சுன்னா சொத சொதன்னு ஆகிடும். இப்போது 2.75 கப் தண்ணி இல்லைன்னா 3 கப் தண்ணி ஊற்றணும். நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது, நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.75 கப் பர்ஃபெக்டாக இருக்கும். தேவையான அளவு இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு போட்டுக்கணும். ஏன்னா ரவை போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உப்பு போடக்கூடாது. ஸோ இதை நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. இதில் தேங்காய் கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் துருவி போடலாம். அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும்.
ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது அந்த ராகி ரவா மிக்சரை நீங்கள் வந்து கிராஜுவலாக போடுங்க. ரொம்ப முக்கியமானது, இது வந்து கட்டி விழ பார்க்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து அப்பப்போ உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இருந்தால் கூட விஸ்கில் கூட நீங்கள் உடச்சி விட்டுக்கலாம். இது ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டேஜில் ஒரு லோ ஃப்ளேமோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சுட்டு இந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டதுக்கப்புறம் மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் அவ்வளோதான். இந்த கட்டிகள்லாம் இருந்தால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பிடும்போது ஒரு பச்சை வாசனை வரும். ஸோ அதனால் உடச்சி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். தேவைப்பட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போடலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்க நெய் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்படி வந்து நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், ராகி எல்லாம் உடஞ்சிருக்கா, ராகி வந்து ஒயிட்டாக இருக்கா, கட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்படி பண்ணுறதுனால ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடாது. நீங்கள் அப்படி பண்ணாமல் அப்படியே மூடி வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. மூடி 3 நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக ஸ்டிக்கியாக இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொல கொலன்னு இருக்காது. இது வந்து ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். நான் வந்து மிக்ஸ் பண்ணுற பாருங்கள், அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது அப்படியே உப்பி வரும். அதான் வந்து பர்ஃபெக்டான பதம்னு அர்த்தம். ஸ்டிக்கியாக இருந்தால் அப்படி வராது. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக அப்போவே சர்வ் பண்ணலாம். சூடாக வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வேணால் தேங்காய் சட்னி இல்லை வந்து மிளகாய் சட்னியோட நம்ம எடுத்துக்கலாம். அதெல்லாம் எதுவுமே வேணாம் அப்படின்னா கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி நான் தூவிருக்கேன், அதெல்லாமே உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ஒரு நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்ப ஸ்டிக்கி இல்லாதது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் Creative Worldங்கிற சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரெசிபீஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். அப்படிங்கனால கமெண்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம். எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள்.